T twenty உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க B C C I. ஆனா என்னதான் சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாலும் கூட ஒரு தமிழக வீரர் கூட இடம் கிடைக்கல. என்ன நடந்திருக்கு, தமிழக வீரர்களோட ரெக்கார்ட்ஸ் என்னவா இருந்திருக்கு அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இப்ப IPL தொடரானது சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த IPL தொடர்ல எந்தெந்த இளம் வீரர்கள்லாம் சிறப்பா ஆடுறாங்களோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸை வச்சுதான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செய்வோம் அப்படின்ற மாதிரி BCCI வட்டாரங்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நேத்து ரோஹித் சர்மா தலைமையில பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க BCCI. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா கேப்டனா ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், Virat Kohli, Suryakumar Yadav, Rishabh Pant, Sanju Samson, Hardik Pandya, Shivam Dube, Ravindra Jadeja, Axar Patel, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Arshdeep Singh, Jasprit Bumrah, Mohammed Siraj. இவங்க மட்டும் இல்லாம ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸ் நாலு பேர்த்த எடுத்திருக்காங்க. சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது மற்றும் ஆவேஸ் கான். இந்த நிலையில தான் டி டுவெண்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல சிறப்பா விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழக வீரர்களுமே புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. நடப்பு தொடர்ல டி கே பத்தி சொல்லியே ஆகணும். ரொம்ப சிறப்பா விளையாடிக்கிட்டு இருக்காரு. முப்பத்தி எட்டு வயதான Dinesh Karthik கை பொறுத்தளவுக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக கடைசி கட்டத்துல களமிறங்கி சிறப்பா விளையாடிக்கிட்டு இருக்காரு. பினிஷிங் ரோல்ல மனுஷன் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பல முன்னாள் வீரர்களுமே பாராட்டி இருந்தாங்க. ரோஹித் சர்மா கூட டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வரதுனாலதான் Dinesh Karthik ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி கூட Dinesh Karthik கை மைதானத்திலே கிண்டல் அடிச்சாரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல Dinesh Karthik கை பொறுத்தளவுக்கு மொத்தமா பத்து போட்டிகளை விளையாடி இருக்காரு. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி தொண்ணூத்தி ஐந்து அப்படின்ற அளவுல இருக்கு. ஆவரேஜ் ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற அளவுல இருக்கு. இந்த வரிசையில அடுத்த வீரர் யாரு அப்படின்னா Sai sudharsan. நடப்பு IPL தொடர்ல லீடிங் ரன் ஸ்கோரர்ல மூணாவது பிளேஸ்ல இருக்காரு Sai sudharsan. மொத்தமா பத்து போட்டிகள்ல விளையாடி நானூத்தி பதினெட்டு ரன்களை குவிச்சிருக்காரு. இவரோட ஆவரேஜ் நாற்பத்தி ஆறு அப்படின்ற அளவுலையும் ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி முப்பத்தி ஐந்து அப்படின்ற அளவுலையும் இருக்கு. இவரோட பெயருமே டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில பரிசீலிக்கப்படல. அதே மாதிரி இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான T Natarajan சேர்க்கப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா நடராஜனை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு IPL தொடர்ல மொத்தமா ஏழு போட்டிகளை விளையாடி பதிமூணு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. நடப்பு IPL தொடர்ல மனுஷன் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா டெத் ஓவர்ஸ்ல பயங்கரமா சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால கண்டிப்பா டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில தேர்வாவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இவரோட பெயருமே பரிசீலிக்கப்படல. அதே மாதிரி தான் கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியில இடம் பிடிச்சிருந்த Ravichandran ashwin நடைபெற இருக்க டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில சேர்க்கப்படல. ஆனா அவரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு IPL தொடர்ல கொஞ்சம் சுமாரா தான் இருந்திருக்கு. மொத்தமா எட்டு போட்டிகள் விளையாடி இருக்காரு. வெறும் ரெண்டு விக்கெட்டுகளை மட்டும்தான் வீழ்த்தி இருக்காரு. இருந்தாலும் பேட்டிங்லேயே அஸ்வினால பங்களிப்பை கொடுக்க முடியும். நல்ல அனுபவம் இருக்க காரணத்தினால அவருக்காவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவரோட பெயருமே இடம்பெறல. சரி, ஓகே, நீங்களும் மக்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில எந்த தமிழக வீரருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களோட கருத்துக்களை.